பாரத மாதா அமைப்பின் சார்பில் தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்று அன்று ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவி மற்றும் நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்று அன்று பாரத மாதா அமைப்பின் நிறுவன தலைவர் செந்தில் அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர் ஓம் ஸ்ரீலா சிவபாலன் மு தென்னூரான் அவர்கள் கலந்து கொண்டு பள்ளி குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் நலத்திட்ட உதவி, பொதுமக்களுக்கு நீர்மோர் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பாரத் மாதா அமைப்பின் சார்பில் பாரத் மாதா நிறுவன தலைவர் திரு செந்தில் அவர்கள் அழைப்பின் பேரில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தர்பூசணி, நீர்மோர் திறப்பு விழா, மகளிருக்கு புடவைகள், வளரும் சிறுமிகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் காலணிகள் அனைவருக்கும் வழங்கி சிறப்பித்தார். ஆதிசிவ சோழர் புலிப்படை நிறுவன தலைவர் ஓம் ஸ்ரீலா சிவபாலன் மு தென்னூரான் இந்திய புதிய பாராளுமன்றத்தில் சைவத்தமிழ் செங்கோல் நிறுவ மூல காரணமாக இருந்தவர் ஆவார். மேலும் தொடர்ந்து பேசிய ஆதிசிவா சோழர் புலிப்படையின் நிறுவன தலைவர் சிவபாலன் அவர்கள் கூறுகையில், இதுபோன்ற நிகழ்வில் கலந்து கொள்வது பெரும் மகிழ்ச்சி அளிப்பதாகவும், கோடை வெயில் காலங்களில் கட்சி பாகுபாடின்றி அனைவரும் பொதுமக்களின் தாகம் தீர்க்கும் வகையில் நீர்மோர் மற்றும் குளிர்பானங்கள் வழங்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.